அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் அன்பாதவன் அவர்கள் எழுதிய சர்டிபிகேட் சிறுகதை. இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். சர்டிபிகேட் சிறுகதை. எப்பா இருளாண்டி, என்னை பத்த ராசா, இன்னைக்கு போய் பாரியா, இந்த இந்த செலவுக்கு வச்சுக்கோ. சுருக்கு பையை திறந்து கசங்கி மடங்கி அழுக்கேறி போன ஐம்பது ரூபாயை மகனிடம் கொடுத்தாள். பானையில் கூழ் கரைச்சி வச்சிருக்கேன், குளிச்சுட்டு வந்து குடிச்சிட்டு கிளம்பு போறாசா. போய் பாரு ராசா. எத்தனை தடவமா போகிறது, எப்போ போனாலும் அப்புறம் வாடான்றானுவ. ஐயா சலிச்சுக்காதையா, அவங்கெல்லாம் அதிகாரிங்க, அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும். நாம இருளருங்க, நம்மளுக்கு வேலையே இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஒன்றுக்கு நாலு தடவை போய் பார்த்தோம்னா நாம தேஞ்சு போயிட மாட்டோம் ஐயா. போய் வாயா ராசா. இன்னைக்கு போறேன், ஆனா இன்னைக்கும் இல்லைன்ட்டானும் வச்சுக்கோ, அவனுங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. கோபத்தில் பற்களை கடித்தான் இருளாண்டி. கோபப்படாதியா, என்னை பெத்த ராசா இல்லை, கோபப்படுறதுனால நம்ம காரியம் ஆயிடுமா? அன்னைக்கு வந்தாரே திண்டுவனம் காலேஜ் வாத்தியாரு, என்ன சொன்னாரு? நம்மளை மாதிரி கீழே இருக்கிற ஜென்மங்கள்லாம் கஷ்டப்பட்டு படிக்கணும், நாலு எழுத்து கற்றுக்கணும், புது புது விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும்னு சொன்னார்ல. இருளாண்டிக்கு பழைய ஞாபகங்களின் அலை. ஒரு கலெக்டர் அம்மா கூட கலந்துட்டாங்களே அந்த கூட்டத்தில். கல்யாணி சார் தானே அன்னைக்கு கூட்டத்தில் பேசினாரு. இருளருங்க பாம்பு பிடிங்க, காட்டு வேலைக்கு போங்க, விவசாயம் பண்ணுங்க, ஆனால் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க, படித்தா தான் நல்லது, அது இதுன்னு நிறைய பேசினாரு. என்ன சாமி ரோசனை? தாயின் குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பினான் இருளாண்டி. ஒன்றுமில்லம்மா, அந்த வாத்தியார் சார் பேசுனதெல்லாம் ஞாபகத்தில் வந்தது. அதான் அதான் சாமி, எப்படியாவது கஷ்டப்பட்டு படி. இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்கன்னா மேலே நீ படிக்கிறதுக்கு சிரமம் இல்லையாம்ல. போய் வந்துடு ராசா, நான் இன்னைக்கு மேக்கால காட்டுக்கு போக வர ரொம்ப நேரமாகும், போய் வரட்டா? பேசியபடி கூடையில் கயிறு வெட்டுக்கத்தியுடன் புறப்பட்டாள். தூரத்தில் டவுன் பஸ்ஸின் ஆரன் ஒலி கேட்டது. பிள்ளையார் கோயில் நிறுத்தத்திலேயே இறங்கி கொண்டான். இல்லைன்னா புது பஸ் ஸ்டாண்டில் தான் நிறுத்துவாங்க. அங்கிருந்து வேவாத வெயில தாலுகா ஆஃபீஸுக்கு நடக்கணும். காமராஜர் வீதி வழியாய் போனோம்னா சீக்கிரம் போயிடலாம். வெயில் வாட்டியது. ஆங்கங்கே இருந்த சர்பத் கடைகள் இருளாண்டியின் ஆசையை தூண்டின. ம் அம்மா காட்டுலையும் மேட்லையும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு வீணாகக்கூடாது. பா, எத்தனை நகை கடைகோ, வித விதமாக எவ்வளோ நகைங்க. நான் படித்து வேலைக்கு போனோம்னா அம்மாவுக்கு புது புது நகைகளாக வாங்கி கொடுப்பேன். பேசியபடி நடந்தான் இருளாண்டி. பேருக்கேற்றார் போல சற்றே மிகையான கருப்பு நிறந்தான். விக்கிரவாண்டியைச் சுற்றி பல இருளர் ஜாதி குடும்பங்கள் அவற்றுள் அதிகம் படித்தவன் இருளாண்டி தான். எட்டாம் வகுப்புனா சும்மாவா? இப்போ ஒன்பதாம் வகுப்பு போகணும், விஜயபுரம் ஹைஸ்கூலில் சேரணும், அதுக்கு ஜாதி சான்றிதழ் வேணும். ஆனால் ஆறேழு தடவையாக அலைய விடுறாங்க, இன்னமும் கிடைச்ச பாடு இல்லை. வட்டாட்சியர் அலுவலகம் விஜயபுரம். பேசுகிறப்போ தாலுகா ஆஃபீஸ்னு சொல்கிறாங்க, ஆனால் போர்டில் வட்டாட்சியர் அலுவலகம்னு போட்டிருக்கு. ஒன்றுமே புரியலை. வட்டாட்சியரோ கொட்டாட்சியரோ எளவு எனக்கு இன்னைக்கு எப்படியாவது சர்டிஃபிகேட் கிடைக்கணும். சார் வணக்கமுங்க. வாசலில் அமர்ந்திருந்த பியூனுக்கு வணக்கம் சொன்னான். வாடா பாம்பு, டேய் உள்ள போய் சார பாரு என்றான். போனான். Good morning sir. என்னடா என்ன வேணும்? சார் போன மாதம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக மனு கொடுத்துட்டு போனோம் சார், இன்னும் கிடைக்கலைங்க. அடுத்த வாரம் ஸ்கூலில் சேரணும். டேய் பாம்பு பிடிக்கிற பையன் தானே நீயே? ஆமாங்க, நாங்கள் இருளருங்க. படித்தவங்களுக்கே இந்த வேலை கிடைக்கல, பாம்பு பிடிக்கிறவங்க தேள் பிடிக்கிறவங்க எல்லாம் படிக்க ஆசைப்படுறானுவோ. ஏன் சாமி நாங்கெல்லாம் படிக்கக்கூடாதுங்களா? ம் படித்து கிழிச்சப்போ மூஞ்ச பாரு, தாரில் குளிச்சுட்டு வந்தவன் ஆட்டம் என்றவர் அருகில் இருந்த பெண்ணிடம் திரும்பி, ஏங்க ஏத்திரி மேடம் இதை பாருங்க, இவன் தான் பாம்பு பிடிக்கிற பையன். என் சர்வீஸில் ஆமாம் பிடிக்காத பாம்பா, அதான் ஒரே ஊரில் இருபது வருஷமா இருக்கேன். ஏத்திரி பதிலில் பெருமிதம் வழிந்தது. அம்மா தாயே, இந்த ஆட்டத்துக்கு நான் வரல. தம்பி ஐயா இல்லை, நீ அப்புறம் வா. சார் நான் ஆறு ஏழு தடவை வந்துட்டானுங்க, கொஞ்சம் பெரிய மனசு வைங்க சார். டேய் ஒரு தடவை சொன்னால் வெளியே போயிடணும், சும்மா சும்மா பேசி ரப்சர் பண்ணக்கூடாது. சார் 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 அடுத்த வாரம் ஸ்கூலில் சேரணும் சார், கொஞ்சம் தயம் பண்ணுங்க சார். டேய் மரியாதையாக நாகரிகமாக சொன்னாலாம் உங்களுக்கு புரியாது, காட்டு மிராண்டிங்க தானே நீங்கள் எல்லாம் என்றவர். யோ முனுசாமி என்று பியூனை அழைத்தார். சார் வரேங்க. யோ காட்டில் மலையில் இருக்கணவங்களை எல்லாம் உள்ள விட்டுட்டு வெளியே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? டேய் வெளியே போ, போடாண்டா. என்னையா என்ன இங்க சத்தம் என்று கேட்டபடி அறையின் உள்ளிருந்து வெளியே வந்தார் பெரிய அதிகாரி. ஒண்ணுமில்லையா, எஸ்டி கம்யூனிட்டி கேஸு, பாம்பு பிடிக்கிற ஜாதி என்றவர் அவனிடம் திரும்பி, டேய் அது என்ன ஜாதிடா? ஐயா இருளருங்க. ஐயா கொஞ்சம் மனசு வைங்கய்யா. பெரிய அதிகாரியின் காலில் விழுந்தே விட்டான் இருளாண்டி. டே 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 இருறா இருறா, நீ பாம்பு பிடிக்க வந்தான்னு எப்படி நான் நம்புறது? ஒரு பாம்பு பிடிச்சி எடுத்துட்டு வா, அப்புறமா பார்க்கலாம். அலுவலகமே கொல் என்று சிரித்தது. அவமானத்தில் இறுகினான் இருளாண்டி. போடா போனா போனோம். பிடித்து தள்ளாத குறையாக வெளியே வந்தான் ஒரு முடிவோடு. ஏயா என்ன ஊரியா இந்த பையன்? ஐயா விக்கிரவாண்டி பக்கத்துல மேல கொந்தைங்க. மேல கொந்தையா? யோ ஜீப் டிரைவர் எங்கேயா? கூப்பிடியா, அவசரமா மேல கொந்த போகணும், அதுக்கு முன்னாடி போன்ல சொல்லிடுவோம்.
திடீரென டென்ஷன் ஆனார் அதிகாரி. போனை சுழற்றினார். மேல கொந்த சம்பந்த ரெட்டியார் வீட்டில் கொதித்து கொண்டிருந்த கோழி குழம்பு வாசம் தெருவெங்கும் காற்றில் கலந்தது. அதிகாரி தாவி ஏறி உள்ளே அமர ஜீப் புறப்பட்டது. ஏய், வேறால நல்ல பெருந்துண்டா போடு வறுக்கிறதுக்கு. ஜீப் சீறியது நெடுஞ்சாலையில். யோ, தோட்டத்திலிருந்து தலை வாழை இலையை அறுத்துட்டு வா, செம்புல தண்ணி எடுத்து வை. அதிகாரி கையை துடைத்தபடி திருப்தியோடு வந்தார். வெளியிட்ட ஏப்பத்தில் முழு சந்தோஷம். என்ன ஓய், சாப்பாடு எப்படி? என்ன வார்த்தை கேட்டீங்க ரெட்டியார், சம்பந்த வீட்டு சாப்பாட்டை சாப்பிட நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், பெரும் பாக்கியமாச்சே. சரி, புகழ்ச்சியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், விஷயத்துக்கு வாங்க. ரெட்டியார் வாழ், விஷயம் ரொம்ப பெருசு, சிக்கலானதும் கூட. ரெட்டியார்ன்ற உங்கள் ஃபார்வேர்டு கம்யூனிட்டியை கொண்டா ரெட்டியார்னு மாற்றி ஜாதி சான்று தந்திருக்கேன். இது எஸ்டி, அதாவது பழங்குடி இனத்தவரில் வரும். சின்ன ரெட்டியாரோட படிப்பு விஷயங்கிறதுனால ரொம்ப ரிஸ்க் எடுத்து செஞ்சேன். இந்தாங்க. தன் கையில் இருந்த அவசரம் கோப்பிலிருந்து ஜாதி சான்றிதழை எடுத்து ரெட்டியாரிடம் ஒப்படைத்தார். தெரியும் ஓய் டே முனியா, பொன்னி அரிசி மூட்டை ரெண்டு எடுத்து ஜீப்ல போடு. அந்த தேங்காய் சிப்பம் வாழைத்தாறு எல்லாத்தையும் வண்டியில் ஏத்து. அப்படியே உள்ள அம்மாட்ட நான் கேட்டேன்னு கேளு, ஒரு பை தருவாங்க, வாங்கிட்டு வா என்றவர் அதே இடம். அப்புறம் ஓய் டிரைவர் ஏதாவது என்றார். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ரெட்டியார். வந்தான், தந்தார், சென்றார். ஒரு முடிவோடு பஸ்ஸில் கிளம்பினான் இருளாண்டி. கையில் இருந்த யூரியா பை கனத்தது. பாம்பு பிடிக்க தெரியுமாடா உனக்கு? வட்டாட்சியர் அலுவலகத்தில் கேட்ட கேள்விகளும் மோதிய சிரிப்பலைகளும் அவனை மேலும் மேலும் இறுக்கமாக்கின. உள்கோபத்தில் கை முஷ்டிகளை மடக்கினான். காட்டுறேன், நாங்க யாருன்னு காட்டுறேன். பஸ்ஸை விட்டு இறங்கினான். அதே வட்டாட்சியர் அலுவலகம். வாடா பாம்பாட்டி. ஐயா, என்னோட சர்டிபிகேட்டுங்க. டேய் இருடா, அன்னைக்கே கேட்டோம்ல உனக்கு பாம்பு பிடிக்க தெரியுமான்ட்டு. நக்கல் எடுத்தது அலுவலகம். ரொம்ப விவரம் தெரியலனாலும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுங்க. ஏதோ பாருங்க, நாலஞ்சு நாளா நான் பிடிச்ச பாம்புங்க, இன்னும் பல்லு கூட புடுங்கல என்றபடி பையில் இருந்து ஒரு பாம்பை எடுத்து எல்லோருக்கும் தெரியும்படி காட்டினான். டே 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 என்னடா என்னடா, உள்ள வைடா உள்ள வைடா. சார், இது தண்ணி பாம்பு. உங்களை மாதிரி ஆபீசர்ல வேலை செய்யறவங்க போல வெறுமனை சீரும், கொத்தாது. இந்தாங்க. தண்ணீர் பாம்பை தூக்கி வீசினான். ஐயோ ஐயோ ஐயோ, பாம்பு பாம்பு பாம்பு. இது சார. ஏண்டா எத்தனை தடவை நடந்திருக்கேன். தம்பி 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 வேணாம் தம்பி தம்பி, உள்ள எடுத்து வைப்பா வைப்பா. கட்டுக்கட்டா பணம் வாங்குறீங்கல்ல, இந்தாங்கடா இது கட்டு வீரியன். ஐயோ ஐயோ, கடிச்சா உடனே விஷம் ஏறும். கேட்ட உடனே கிடைச்சிருக்குதா இதுனா உங்க ஆபீஸ்ல? இது ரொம்ப நல்ல பாம்பு. யோ அழியா, ஐயோ சீரு சீரு கடிக்க வருது. ஏண்டா பாம்பு பிடிக்கணும்னா கேவலமா? முதல்ல மனுஷனை மனுஷனா மதிங்கடா. இப்போ இந்த பாம்புகளை பிடிக்க என்ன போல ஒரு இல்லைன்னு தானே வரணும். அவங்கிட்டயே என்னோட சர்டிபிகேட்டை கொடுத்து அனுப்புங்க என்றபடி பையில் இருந்த பாம்பு குட்டிகளை அலுவலகத்தினுள் திசைக்கொன்றாக தூக்கி கடாசினான்.
பைக்குள் சிறைப்பட்டிருந்த பாம்புகள் விடுதலை பெற்ற சந்தோஷத்தை நெளிந்து நெளிந்து கொண்டாட அலுவலகத்தில் கலேபரம். சுமைகளை எறிந்த திருப்தியில் லேசாக உணர கம்பீரமாய் நடந்தான் இருளாண்டி. வளைந்து வளைந்து ஒரு விஷவீரியன் அதிகாரியின் அறைக்குள் வேகமாய் நுழைந்து கொண்டிருந்தது. நன்றி, வணக்கம்.